வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய பிறந்த தகவல் கொடுத்து அவர் ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அது தொடர்பான விளக்கம் பார்க்கலாம். அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் அவரோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது வந்து நம்ம கொஞ்சம் ராசி கட்டம் நவாம்சம் எடுக்கிறதுல கொஞ்சம் நுட்பமாக அணுக வேண்டியிருக்குங்க. நம்ம முன்னாடி மாதிரி மேனுவல் கால்குலேஷன் கிடையாது. இப்போ வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஜோதிடம் அனலைஸ் பண்ணுறோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கம் இருந்துச்சு. இப்போ திருக்கணித எல்லா சாஃப்ட்வேர்ஸும் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் வந்து அப்டேட் ஆகிருக்கு. ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம குறிப்பிடக்கூடிய இடம் இருக்குது பார்த்தீங்களா, பிறந்த நேரம், மாதம், இடம் எல்லாமே வந்து சரியான டீட்டெயில்ஸாக கரெக்டாக கொடுங்க. சில சாஃப்ட்வேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பிறந்த இடம் வந்து அந்த டிஸ்ட்ரி நம்ம சேலம்னு இப்போ கொடுக்குறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, உதாரணமாக சேலமில் பார்த்திங்கன்னா இந்தியாவில் சேலம் இருக்குது, வெளிநாட்டில் இருக்குது. அது மாதிரி சேலம்லேயே பார்த்திங்கன்னா வெவ்வேறு நாடுகள்லேருந்தும் சேலம்ங்கிற இடம் இருக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஊரை எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட தமிழ்நாட்டிலே பார்த்திங்கன்னா ஒரே பேரில் வந்து நாலஞ்சு ஊர்கள் இருக்குது. அதனால் எந்த டிஸ்ட்ரிக்குங்கிறத நம்ம வந்து ப்ராப்பராக இருக்கணும். இப்போ சேலம்னு கொடுத்தா சேலம் இந்தியா அப்படிங்கிறத நம்ம ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி எடுங்க. ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ராசி கட்டம் மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. நவாம்சம் அமைப்பில் வந்து நிறையா சேஞ்சஸ் இருக்கும். அதில் லக்னமே மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து யாரும் இப்போதைக்கு வந்து மேனுவலாக நம்ம எடுக்கிறதில்ல, சாஃப்ட்வேர் மூலமாக டிபெண்ட் இருக்கிறதுனால நம்ம ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு உங்களோட ராசி நவாம்சம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு அனாலிசிஸ்குள்ளே போகணும் அப்படிங்கிறது என்னோடய பார்வை. இப்போ வந்து இவருக்கு கொடுக்கப்பட்ட ராசி மற்றும் நவாம்சம் அடிப்படையில் இவர் கேட்ட கேள்வி என்னென்னா, இவருக்கு ஒரே இடத்துல லக்னம் சார்ந்து அதிக கிரக அமைப்புகள் இருக்குது, இது பலனுள்ள அமைப்புகளை தருமா? அதே போல் இவர் செய்யக்கூடிய தொழில சகோதர அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும், மனைவி, குடும்பம், குழந்தைகள் சார்ந்த அமைப்புகள் எப்படி வலுவாக இருக்கா, இவரோட ஆயுள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக கேட்டிருந்தாருங்க. அது தொடர்பான நம்ம சந்தேகங்களையும் விளக்கங்களையும் கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். இப்போ இவருக்கு வந்து கிரக அமைப்புகள் நல்லா இருக்கா, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து வந்து இவருக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ இவருக்கு வந்து இந்த நவாம்சம் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் குரு இருக்கக்கூடிய அமைப்பு, ஆறாம் இடம் சார்ந்து கேது இருக்கக்கூடிய அமைப்பு, ஏழாம் இடம் சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்து செவ்வாயும் ஆட்சியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சந்திரனும் இருக்கக்கூடிய அமைப்பு, எட்டாம் இடம் சார்ந்து ஒன்பதாம் இடம் சார்ந்து சந்திரனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு, பத்தாம் இடம் புதனும் சுக்கிரனும் இங்கே சுக்கிரனும் ஆட்சியாக இருக்கின்றது, பதினொன்றாம் இடம் சார்ந்து சனி இருக்கக்கூடிய அமைப்பு, பன்னெண்டாம் இடம் சார்ந்து ராகு இருக்கக்கூடிய அமைப்பு, இவருக்கு லக்னத்திலே குரு இருக்கக்கூடிய அமைப்பு நன்றாகவே இருக்கக்கூடிய ஒரு நவாம்சம் இருக்கின்றது. இதில் அவருக்கு இருக்கக்கூடிய மேஜர் இஷ்யூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்து ஆரோக்கிய ரீதியாக இவருக்கு ஏதேனும் குறைபாடுகள் இருக்கா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா, நிச்சயமாக இவருக்கு வந்து மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் ஹார்மோன் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து இவருக்கு இருக்கும். கிளான்ஸு, ஹார்மோன் சுரப்பிகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். திருமண நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா, இவருக்கு எப்படிப்பட்ட மனைவி அமைஞ்சால் கரெக்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஒன்று தாமத திருமணம், திருமணம் சம்மந்தப்பட்ட தடை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா மனைவி எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்னா, மனைவி வந்து உயர் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டவராக இருக்கணும், வெளிதேச அமைப்பு சம்மந்தப்பட்டவராக இருக்கணும், வெளிநாடு சம்மந்தப்பட்டவராக இருக்கணும். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம், ஆன்மீக நாட்டம் அதிகம் கொண்டவராக இருக்கும் பட்சத்தில் இவருக்கு மனைவி சார்ந்த பலன்கள் நன்றாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் மனைவி சார்ந்த பலன்கள் இவர் வந்து அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப சாத்தியக்கூறுகள் கம்மியாக இருக்குது. நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் ராசியிலையும் அதே போன்று அமைப்பு இருக்கிறதுனால தான் நான் வந்து இதை வந்து நான் மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகின்றேன். அவரோட ராசி கட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் வந்து சுக்கிரனுடன் சேர்ந்த ஆட்சி செவ்வாய் மற்றும் சனி ஆட்சியாக இருக்கின்றது. சுக்கிரனுடன் சேர்ந்த உச்ச செவ்வாய் மற்றும் ஆட்சி சனி இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கின்றது. மற்றும் பன்னெண்டாம் இடம் சார்ந்து சந்திரனும் ராகுவும் சேர்ந்த அமைப்பு மற்றும் இரண்டாம் இடம் சார்ந்து சூரியனுடன் புதன் சேர்ந்த அமைப்பு மற்றும் ஆறாம் இடம் சார்ந்த கேது அமைப்பும் எட்டாம் இடம் சார்ந்த குரு இருக்கக்கூடிய அமைப்பு நம்ம பார்த்தோம். இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோ லக்னத்துலேயும் சரி, ராசி கட்டமும் சரி, நவாம்சமும் சரி, ஒரு வந்து ஒரே சார்பு டிப்பிக்கல் பிளானட் பொசிஷன்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. அதாவது வர்க்கோத்தம அமைப்புன்னு சொல்கிறது இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சார்பு கிரகநிலை ராகு கேதுக்கு வந்து ஒன் சைடு அதிகமான பிளானட்ஸ் இருக்கப்ப இவர்கள் வந்து மன ஆரோக்கியம் சார்ந்து அதிகமாக கவனம் செலுத்தணும். நவாம்சத்தில் உடல் ஆரோக்கியம் பெரிய பிரச்சனை இல்லை, ஹார்மோன் ரிலேட்டட் டிசீஸ் தான் நான் சொன்னேன், மூச்சு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், குறைபாடுகள். ஆனால் இங்கே வந்து மனோ சம்மந்தப்பட்ட ஒரு குழப்பங்கள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் ஏற்படுத்தக்கூடிய பாசிபிலிட்டிஸை வந்து ராசி கட்டம் சொல்லியிருக்கு. ரெண்டுமே ராசி நவாம்சம் சேர்ந்து இவருடைய கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியும். சரி, இப்போ வந்து இவருக்கு வந்து இவர் கேட்டபடி இவருக்கு தசாபதி சப்போர்ட் பண்ணுதா, கிரக அமைப்புகள் வந்து லக்ன கிரகங்கள்லாம் இவருக்கு நன்மை தருமா அப்படின்னா கண்டிப்பாக இவருக்கு லக்னம் நல்லா ஸ்ட்ராங்காக வலுவாக இருக்குது. லக்னாதிபதியும் நல்லா ஆட்சியாக இருக்கிறதுனால ஒரு சிறப்பான அமைப்பு. லக்னம் இவர் வந்து சுய ம மரியாதையை அதிகமாக விரும்பக்கூடியவராக இருப்பார். அதிகமான சில கோபப்படக்கூட குணம் இருக்கும். எதையுமே வந்து தன்னை சார்ந்தே மற்றவர்கள் இயங்கக்கூடிய அமைப்பை வலுப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவரோட கேரக்டரிஸ்டிக்ஸ், இவரோட குணநலன்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து நல்ல தெளிவான அறிவு சிந்தனை பொருந்தியவர் தாங்க. குடும்பம் மீது நல்ல பாசம், குடும்பம் சம்மந்தப்பட்ட பிணைப்பும் அதிகமாக கொண்டவராக இருக்கின்றார். அதே போல் இவருக்கு நான் முன்பே குறிப்பிட்ட குறிப்பிட்டபடி மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமான நாட்டம் இருக்கிறதுனால இன்ட்யூஷன்ஸ் இருக்கும் அதிகமாக. இன்ட்யூட்டிவ் பவர், நினைக்கிறத அதை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. இன்னொன்று, சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடியே அவர்களுக்கு வந்து அந்த விஷுவல்ஸ் வந்து வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்கும். இது போன்ற சில சில விஷயங்கள் வந்து வாக்குப்பளித்தம் இதெல்லாம் வந்து இவர்கள் இது போன்றவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சுயத்திறன் பொருந்தியவராக இருக்கார். அதிகமான உணவு பிரியம் கொண்டவராக, ஆடை அலங்காரம் இது போன்ற அமைப்புகளில் தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இவரோட கிரக அமைப்புகள் இவருக்கு கொடுக்குது. அதே போல் வந்து சொன்னபடி ஆடை அலங்கார பிரியராக இருக்கார், கலை நாட்டம் இருக்குது. இது போன்ற இவருக்கு வடிவமைக்கக்கூடிய திறன் கூட சிறப்பாகவே இருக்குது. அது மாதிரி தெளிவான அறிவு சிந்தனை இருக்குது. கடந்த கால பற்றிய சிந்தனைகள், நினைவாற்றல் திறனும் இவருக்கு சிறப்பாகவே இருக்குது. இவருக்கு வந்து ஆறாம் இடம் சார்ந்து கேது இருக்கிறதுனால நினைச்ச உடனே கடன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து அதிகமாக இருக்கும். கேது தனியாக இருக்கிறதுனால இவருக்கு வந்து பிளானட் பொசிஷன்ஸ் கூட எல்லாமே வந்து சுயமுடிவை சார்ந்து நிறையா இருக்கிறதுனால இவர் டக்குன்னு வந்து கடன் வாங்கிடுவார். இல்லைன்னா ஏதோ பிரச்சனையில் மாட்டிக்கக்கூடிய தன்மைகளை அது கேது ஆறாம் இடம் சார்ந்து இது போன்ற அமைப்புகள் ஆறாம் இடம் கேது நன்மை செய்யக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஒரு வேலை ஈடுபாடுகளை சற்று அதிகப்படுத்தி கொள்ள பட்சத்தில் வந்து அது போன்ற கடன் அமைப்புகளை வந்து குறைக்க முடியும். எட்டாம் இடம் சார்ந்து குரு இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஆயுள் அமைப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவருக்கு முதல்ல வந்து இவருக்கு நான் எப்படிப்பட்ட தொழில் அமைப்புகள் செஞ்சால் நல்லாயிருக்கும், இவரோட ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து நம்ம விளக்கிடலாம். அதே சார்ந்து இவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் இவருக்கு சப்போர்ட் பண்ணுமா, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவருக்கு சொன்ன மாதிரி இவரை சார்ந்து இவரோட குடும்பத்தை அமைச்சுக்கிட்டு அது சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகளில் செயல்படுறது நல்லது, நன்மை தரும். அதே நேரம் வந்து இவர் கொஞ்சம் மூர்க்க குணம் கொண்ட இருக்கிறதுனால கொஞ்சம் கோபம், தன்னை பற்றிய சுய சிந்தனை அதிகமாக இருக்கிறதுனால, இவர் தன்னை பற்றிய குடும்பம் பற்றிய சிந்தனை அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்தோட ஒரு அனுசரணையாக ஒரு அட்ஜஸ்டபிள் மைண்ட் செட்டோட வாழ்றது இவருக்கு நன்மை பயக்கும். குடும்பம் சார்ந்த தொழில் அமைப்புகள் இவருக்கு நிச்சயமாக இவருக்கு வந்து இவர் சார்ந்த சில முதலீடுகள், குடும்பத்தோடு சேர்ந்த முதலீடுகள், மனைவி சார்ந்த முதலீடுகள் இது மாதிரி பண்ணுறப்ப இவருக்கு பலன்கள் நிறையா தரும். அதே நேரம் இவரோட ரெண்டாம் இடம் சனி வந்து லக்னத்திலே இருக்கக்கூடியதும், ஏழாம் அதிபதியான ராகுவும் வந்து பன்னெண்டாம் இடத்தில் மறைவதும், இவர் வந்து அதிகமான ஏற்றுமதி சம்மந்தப்பட்ட, முதலீடு சம்மந்தப்பட்ட, மனைவி சம்மந்தப்பட்ட, சமூக ஊடகம் சம்மந்தப்பட்ட, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனைவி வந்து சமூக ஊடகம் தொடர்பு உடையவராகவோ, ஜோதிடம் ஆன்மீக ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டவராகவோ, இல்லைனா பிஹெச்டி போன்ற உயர் ஆராய்ச்சி படித்தவராகவோ, வெளிதேச அமைப்பு சார்ந்தவராகவோ, அதிகமான வணிக பெரிய உயர் ஏற்றுமதி வணிகம் அமைப்பு சார்ந்தவராக இருக்கும் பட்சத்தில் இவருக்கு மனைவி சார்ந்த பலன்கள் நன்மை பயக்கக்கூடிய அமைப்பை தரும். இவர் குடும்பத்தோடு சேர்ந்து சமூக ஊடகம் சார்ந்து செயல்படுவது வந்து இவருக்கு மிக்க நன்மை தரும். அதாவது சமூக ஊடகம் சார்ந்து எப்படிப்பட்டதுன்னா இது மாதிரி ஜோதிடம், ஆன்மீகம், விலங்குகள் இது போன்ற பதிவுகள், அதே போல் வந்து உணவு சம்மந்தப்பட்ட பதிவுகள், இது போன்ற மொழி சம்மந்தப்பட்ட புத்தகம் சம்மந்தப்பட்ட இது போன்ற பதிவுகளை வந்து சமூக ஊடகத்தில் பண்ணுறப்ப உங்களுக்கு அதுக்கான பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா ஏதோ லேண்டு அதிகமான முதலீடுகள் வந்து ரொம்ப நாள் நீண்ட கால முதலீடுகள், இன்சூரன்ஸு, ஃபிக்ஸட் டெபாசிட் இது மாதிரிலாம் பண்ணி வச்சுக்கிறது, வீடு வாடகை இது மாதிரிலாம் நீண்ட காலத்துக்கு பலன் தரக்கூடிய அமைப்புகள். இமீடியட்டாக அதில் வந்து they can't reap the benefits, அதுலேருந்து வந்து பலன்கள் அனுபவிக்க முடியுமானா அதில் வந்து சற்று குறைவாகவே உள்ளது. நீண்ட கால முதலீடுகள் இவருக்கு நன்மை பயக்கக்கூடிய பலன்களை தரும். அதே போல் இவர்களுக்கு வந்து அதான் ஏற்றுமதி சம்மந்தப்பட்ட வாகனம் சம்மந்தப்பட்ட வாகனத்தை வாங்கி ஓட்டுறதா இருக்கட்டும், வாகனம் வந்து வாங்கி வந்து தானே சுயமாக ஓட்டுறதா இருக்கட்டும், இல்லை பிறருக்கு வாடகை விட்டு பண்ணக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு நல்ல பலன்கள் தரும். இவர்கள் அதான் தொழிலே பண்ணக்கூடியது ஏற்றுமதி ஏதாவது ஒரு வாகனம் டோர் டெலிவரி மாதிரி பண்ணக்கூடிய அமைப்புகள் நன்மை தரும். இவர்கள் விவசாயம் பண்ணால் கூட விவசாயத்தில் அதான் நான் சொன்ன மாதிரி அது வந்து அது லோடு கணக்கில் வந்து மொத்தமாக இவருக்கு வந்து பல்காக அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறப்ப அதில் நிறையா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அது மாதிரி இவர்களுக்கு வந்து சுக்கிரன், செவ்வாய், சூரியன், புதன் இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து இப்படி இருக்கணும். ஏற்கனவே இவர் குடும்பம் சார்ந்து ஏதேனும் அரசு அமைப்புகள் அதில் இருந்தாங்கன்னா இவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக இவரோட நான்காம் அதிபதியும் மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் லக்னத்திலே உச்சமாக இருக்கிறதுனால இவர் வந்து இப்போ அதிகமாக வந்து தொழில் சார்ந்த அமைப்பு, அதான் ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகளில், வ வணிகம், ஏற்றுமதி, இப்போ போக்குவரத்து சார்ந்த அமைப்பு, வாகனம் சார்ந்த அமைப்புகளில் இவர் வந்து ஈடுபடுத்திக்கிறப்ப இவருக்கு நன்றாக பலன் தரும். அது வந்து எப்படிப்பட்டதுன்னா, அது மளிகை பொருட்களாக இருக்கட்டும், விவசாயம் சார்ந்த பொருட்கள், உணவு சார்ந்த பொருட்கள், கலை பொருட்கள், ஆடை அலங்காரம், ஆபரண பொருட்கள், எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருட்கள், அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கு பொருட்கள், கட்டில், மெத்தை, இது மாதிரி ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ், இதெல்லாமே வந்து இவருக்கு சிறப்பான பலன்களை தரக்கூடிய பிஸ்னஸ் அமைப்புகள் தான். அதே போல் இவருக்கு வந்து குழந்தை அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும், இவரோட இவர் சார்ந்த இளைய சகோதரர் அமைப்பு வந்து சகோதர சகோதரி அமைப்புகளில் சற்று பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. அவ்வாறே இவருக்கு அமைப்பு உள்ளது. இது இவருக்கு வந்து உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட ஏதேனும் குறைபாடு வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து ஆயுள் அமைப்பு வந்து அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மன ரீதியான சில பிரச்சனைகள் இருக்குது. எட்டாம் இடம் குரு இருந்து ஆயுளை அதிகப்படுத்தினா கூட எட்டாம் இட அதிபதியான சூரியன் ரெண்டாம் இடத்துலேருந்து வர்றது வந்து அவ்வளோ சிறப்பான ஒரு பலன் அமைப்புல இவருக்கு கொடுக்காது. ஒன்பதாம் இடம் மற்றும் ஆறாம் அதிபதியும் ரெண்டாம் இடம் குடும்பம் சார்ந்தே இவர் வந்து இயங்க வேண்டிய கடமைப்பட்டிருக்காரு. பத்தாம் அதிபதியான சுக்கிரனும் லக்னத்திலேருந்து வருவது இவர் வந்து தலை சார்ந்த கவனம் அதிகமாக செலுத்த வேண்டியிருக்கு. அதே போல் வந்து இரத்த அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும். கால் சார்ந்த பிரச்சனைகள்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும். இது போன்ற வந்து இவரோட வாழ்க்கையில் இவர் வந்து அதான் கொஞ்சம் அதிகமான போராட்டங்களை சந்தித்து தான் இவர் வந்து உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருந்தாலும் கூட மனதளவில் பிரச்சனைகள் இவருக்கு விரைவாக அதுக்கான பலன்களை கொடுத்துரும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்காருங்க. ஆயுள் அமைப்பு வந்து இவருக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நல் நல்ல ஒரு ஆயுள் அமைப்புன்னு சொல்லலாம். இவருக்கு பொதுவாக வந்து சில பேருக்கு ஆயுள் அமைப்புனால நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருந்தால் தான் அவங்க வந்து சிறப்பாக இருக்கும். இவருக்கு ஆயுள் அமைப்பு நன்றாக இருந்தாலும் கூட செவன்ட்டி பர்சன்ட் தான் சொல்ல முடியும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இவருக்கு இன்னமும் ஹார்மோன் அந்த பிரச்சனைகள்லாம் கூட இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா முகம் சம்மந்தப்பட்ட, கண் சம்மந்தப்பட்ட இது மாதிரி வந்து ஹேஸ் டு டேக் கேர். அது மாதிரி இவ இவரோட ஓ சகோதரர் அமைப்புலையும் சார்ந்த பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுங்க. ஏன்னா வந்து இவருக்கு மூன்றாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து சிறப்பான ஒரு அமைப்பில் இல்லை. சகோதர அமைப்பில் வந்து பிரச்சனை. தந்தை சார்ந்த சொத்துக்களை அனுபவிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இவரோட ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் லக்னத்திலே இருக்கிறது வந்து தந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த பலன்களை வந்து இவர் எடுத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தந்தை ஆரோக்கியம் சார்ந்து இவரை சார்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை இவர் ஏற்படுத்துறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நல்லாவே தெரியுது. சரி, இதுலேருந்து பார்த்த அளவுக்கு இவர் கேட்ட கேள்வி என்ன, லக்னத்தில் அதிக கிரகங்கள் இருக்குது, இது பலன் தருமானா? நிச்சயமாக இவர் சுயம் சார்ந்தும் குடும்பம் சார்ந்தும் மனைவி சார்ந்தும் ஈடுபடுறப்ப, இது நான் சொல் கூறக்கூடிய அமைப்புகளில் ஈடுபடுறப்ப இவருக்கு நல்ல பலன்கள் தரும். அதே போல் இவருக்கு வந்து தொழில் அமைப்புகள் வந்து நான் சொன்ன மாதிரி வாகனம், ஏற்றுமதி, இது மாதிரி பொருட்கள் சம்மந்தப்பட்ட என்னென்ன நான் வந்து கேட்டகரைஸ் பண்ணியிருந்தேனோ அதெல்லாம் இவர் வந்து தொழிலில் இன்வால்வ் பண்ணிக்கிறப்ப அது மூலமாக இவருக்கு சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளது. அதே போல் சகோதர சகோதரி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதை வந்து இவர் சரி பண்ணிக்க வேண்டும். ஒரு நட்பு ரீதியாக அவங்கள்ட்ட வந்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட அவர் பழக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும். மனைவி நான் கூறிய அமைப்பில் இருக்கும் பொழுது அவர் இவ மனைவினாலும் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அவருக்கு நல்லா கிடைக்கும். குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளையும் இவர் தன்னோட வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பார். குழந்தைகள் குரு குரு எட்டாம் இடத்துல இருக்க குழந்தைகள் சம்மந்தப்பட்ட புல புகழ் கிடைக்கும். ஐந்தாம் இடம் சார்ந்து சுக்கிரன் லக்னத்திலே இருக்கிறதுனால இவர் வந்து சில விஷயங்கள்லாம் கவனமாக தான் இருக்கணுங்க. அது வந்து மனைவி, காதல் இது போன்ற விஷயங்கள்ல சில கவனம் இருக்க அவசியம் இருக்க வேண்டிய சூழ்நிலை தெரிகின்றது. அதே போல் குழந்தைகளை வந்து இவர் தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பார். தன் தன் குடும்பம் சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. மற்றபடி இவருக்கு மனைவி, குடும்பம், குழந்தைகள், ஆயுள் இது போன்ற எல்லாமே நான் குறிப்பிட்டிருக்கேன். இவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் இவருக்கு சப்போர்ட் பண்ணுமா, பலன் தரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி தருமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவருக்கு வந்து நடப்பில் இருக்கக்கூடிய தசை வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு சந்திர திசை போயிட்டுருக்குங்க. சந்திரன் செவ்வாய் சார்ந்த அமைப்பு போயிட்டுருக்கு. அடுத்து இது வந்து சந்திரன் திசை வந்து இன்னும் எவ்வளோ காலம் இருக்குன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி குரு சனி புதன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி மூன்று வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து சந்திரன் திசை இருக்குங்க. இப்போ இப்போ உள்ள காலகட்டம் சந்திரன் செவ்வாய் போயிட்டுருக்கு. சந்திரன் செவ்வாய்னா சந்திரன் பன்னெண்டாம் இடத்துக்கு ஆப்ரேட் பண்ணுறாரு, செவ்வாய் லக்னத்துக்கு ஆப்ரேட் பண்ணுறாரு. அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இவர் வந்து மனைவி சார்ந்த இது போன்ற சில பிரச்சனைகளை இந்த நேரத்தில் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மனைவி சார்ந்து நான் கூறிய அமைப்புகள் இருக்கும்பொழுது இவருக்கு ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இல்லைன்னா மனைவியை விட்டு சில காலம் பிரியக்கூடிய அமைப்புகளும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இவர் வந்து இந்த காலகட்டத்தில் எவ்வாறு சுயமாக சரியாக சிந்தித்து செயல்படுகின்றார் என்பதை பொறுத்து இவருடைய இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்குமே இருக்கிறதுனால இவர் ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டியது இருக்குது. மனைவி சார்ந்த அமைப்பில் வந்து இவர் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. அடுத்து செவ்வாய் வந்து இவருக்கு நல்ல யோக பலன்களை கொடுக்கும். செவ்வாய்க்கு அடுத்து ராகு. ராகு கூட இவருக்கு வந்து இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து இவருக்கு வந்து ஒரு சோதனைகளை கொடுத்து சாதிக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னா நீங்களே புரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் வந்து இவர் வந்து எந்த அளவுக்கு மற்றவர்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறாரு, குடும்பம் மேலே நம்பிக்கை வைக்கிறாரு, மனைவி மேலே நம்பிக்கை வைக்கிறாரு, அதை பொறுத்து தான் இவரோட முன்னேற்றம் இருக்கும். இவரோட சுயம் நம்பிக்கையை சா காட்டிலும் பிற நம்பிக்கையும் மனைவி குடும்பம் சார்ந்த நம்பிக்கைகள் இவருக்கு மிகப்பெரிய யோக பலன்களை நிச்சயமாக தரும். அதே போல் இவர் வந்து அது டக்குன்னு வந்து செலவு பண்ணிடக்கூடாது. விரை அமைப்புகள் அதிகமாக தென்படுகின்றன. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படணும். முதலீடுகளை வந்து பார்த்து கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. அதே போல் இது போன்ற அமைப்புகளில் சமூக ஊடகம் சார்ந்து, ஜோதிடம் சார்ந்து, ஆராய்ச்சி சார்ந்து, வெளிதேச அமைப்பு சார்ந்து இது போன்ற அமைப்புகளில் இவர் செயல்படுற பட்சத்தில் இவருக்கு நிச்சயமாக யோக பலன்களை இந்த காலகட்டமும் வரக்கூடிய காலகட்டமும் நன்றாகவே கொடுக்கும். இதுதான் இவர் ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.